சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் மாற்று வீரராக ayush mhatre ruturaj கெய்க்வாட்டுக்கு பதிலாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பதினேழு வயதுடைய மும்பை வீரரான ஆயுஷ் குறித்து பார்க்கலாம். ayush mhatre இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl mega ஏலத்தில் முப்பது லட்சம் ரூபாய் என்ற அடிப்படை விலையில் விண்ணப்பித்திருந்தார். ஆனால் அவரை எந்த அணியும் வாங்கவில்லை. உள்ளூர் போட்டிகளில் மும்பை அணிக்காக சிறப்பாக விளையாடியுள்ளார். ராஞ்சி டிராபியில் அதிரடியாக விளையாடி ரன் குவிப்பில் ஈடுபட்டுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெற்ற ராஞ்சி கோப்பை தொடரில் ayush mhatre Mumbai அணியின் துவக்க வீரராக அறிமுகமானார். அவர் மும்பை அணிக்காக ஒன்பது முதல் தர போட்டிகளில் இதுவரை ஐநூற்றி நான்கு ரன்கள் சேர்த்துள்ளார். இரண்டு சதங்கள் மற்றும் ஒரு அரை சதம் அடித்துள்ளார். இதை அவர் வெறும் ஒன்பது முதல் தர கிரிக்கெட் போட்டிகளில் செய்துள்ளார். மேலும் லிஸ்ட் ஏ எனப்படும் உள்ளூர் ஒருநாள் போட்டிகளில் அவர் நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவித்துள்ளார். துவக்க வீரராகவும் பகுதி நேர பந்து வீச்சாளராகவும் செயல்படுவார் என்பதால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆயுஷ் மாத்ரேயை தேர்வு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. லிஸ்ட் ஏ போட்டிகளில் ஒன்பது போட்டிகளில் மட்டுமே ஆடியுள்ள அவரது பேட்டிங் சராசரி அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு இரண்டாகவும் ஸ்ட்ரைக் ரேட் நூற்று முப்பத்தி ஐந்தாகவும் உள்ளது. உள்ளூர் ஒருநாள் போட்டிகளிலேயே ஆயுஷ் இந்த அளவுக்கு அதிரடியாக ஆடும் நிலையில் டி டுவெண்டி போட்டிகளிலும் அவர் சிறப்பாக விளையாடுவார் என்பதை கருத்தில் கொண்டே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவரை தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பதினேழு வயது வீரரை ஏன் தேர்வு செய்ய வேண்டும் என்பதன் பின்னணியிலும் ஒரு முக்கிய காரணம் சொல்லப்படுகிறது. எப்படி ruturaj கெய்க்வாட்டை இளம் வயதிலேயே தேர்வு செய்து தற்போது அணியின் கேப்டனாக சிஎஸ்கே அணி மாற்றியுள்ளதோ அதேபோல இவரையும் வரும் காலங்களில் அணியில் தக்க வைத்து வளர்க்க சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் எதிர்காலத்திற்கு ஒரு இளைஞரை தேர்வு செய்ய வேண்டும் என்பதாலேயே ஆயுஷ் மாத்ரேயை சிஎஸ்கே அணி குறிப்பிட்டு தேர்வு செய்துள்ளதாகவும், சென்னை அணியில் ஏதாவது வீரருக்கு காயம் ஏற்படும் பட்சத்தில் ஆயுஷை ரீப்ளேஸ்மெண்ட் வீரராக சேர்க்க வாய்ப்பிருப்பதாகவும், அவர் அடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடவுள்ள போட்டியில் பங்கேற்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.